நான் தெரியல, கேஸ் ப்ராப்ளமா இருக்கு போல.
ஏ அந்தாண்ட போ.
ஏய் ஏய்,
மூஞ்சில வந்து டர்ரு புர்ருன்ற.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். குட்டி ஏஞ்சல் சொன்னோன்னே எங்கடா ஏஞ்சலை காணோம்னு நினைக்காதீங்க. ஸோ இன்னைக்கு தரமான ஒரு ப்ராங்க் வீடியோ தான் எடுக்க போகிறோம். ஸோ வந்து இந்த ப்ராங்க் வீடியோ எப்படி இருக்க போகுதுன்றது வந்து நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ன ப்ராங்க்னு நான் சொல்ல விரும்பலை, இருந்தாலும் நான் உங்களுக்காக சொல்லுவேன். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராங்க் வீடியோலாம் பண்ணால் அவளுக்கு சத்தியமாக சுத்தமாக பிடிக்காதுன்னே சொல்லலாம் காய்ஸ். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, இரிட்டேட்டிங் மாதிரி இருக்கும், கலீஜி மாதிரி இருக்கும். சத்தியமாக அதெல்லாம் அவளுக்கு பிடிக்காது. ஸோ இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ப்ராங்க் தான் அவளுக்கு பண்ணணும். நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்லேயும் வேறு பண்ணிகிட்டே இருந்தீங்களா? ஸோ பண்ணுங்க, அவங்களுக்கு பிடிக்காத ஏதாவது பண்ணுங்க அப்படின்னாக்கா அப்போது என்ன பண்ணுவாங்க, யாராக இருந்தாலும் கோவப்படுவாங்க இல்லையா? ஸோ இந்த ப்ராங்க் வந்து நான் மெயினாக எதுக்கு எடுக்கிறேன்னா ஒரு காமெடிக்காக, ஃபன்னாக இருக்கிறதுக்காக தான் நான் இந்த ப்ராங்க் வீடியோவை எடுக்கிறேன். ஸோ மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ன ப்ராங்க்னு சொல்லிடலாமா? குசு ப்ராங்க், ஓகேவா? குசு ப்ராங்க், ஓகே. ஒரு மாதிரி கலேஜெல்லாம் அவளுக்கு சத்தியமாகவும் சுத்தமாக பிடிக்காது கைஸ். ஓகே, அவ்வளோ பேசணும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து உண்மையிலுமே இந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி ப்ராங்க்லாம் வந்து அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ இருந்தாலும் அது பிடிக்காத ஒன்று நம்ம அவ- அவள்கிட்ட பண்ணும் போது அவளுக்கு என்ன கோவம் வரும், அதுதான் நம்ம எதிர்பார்க்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் அந்த மெயினாக அந்த வீடியோவே நான் எடுக்கிறேன். ஸோ அவங்க உள்ளே நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. இந்த டைமில் நம்ம போய் சத்தம் வச்சு அந்த மாதிரி இரிட்டேட்டிங் பண்ணி அந்த வீடியோ நம்ம கொண்டு போக போகிறோம். ம் ஓகே, நம்ம உள்ளே போயிடலாம். ஸோ என்ன பண்ணுறாங்க என்ன அப்படின்றத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃபோனில் தான் இது பண்ண போகிறேன். இது வேறு ஷீரோ வேறு இருக்கான். இந்த வீடியோ எடுக்க விடுவானா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம ஷீரோக்கு தான் இந்த சத்தத்தை வைக்க போகிறோம். அடுத்து அவங்களுக்கு வைக்க போகிறோம். ஷீரோ என்ன பண்ணுவான்னு தெரியல, எடுத்துருவானான்னு தெரியல. ஃபஸ்ட்டு இருட்டாக இருக்கு, என்ன இருக்கான்னு என்னன்னு தெரியல. ஸோ நம்ம லைட்டு போடுவோம். ஓகே, லைட் போட்டாச்சு. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்பா அப்பா.
ஷீரோ வயிறு வலிக்கிற மாதிரி ஷீரோ.
ஏய் எதுக்கு பெட்டை குலுக்கிட்டு இருக்க?
ஏய் என்னன்னு தெரியல, கேஸ் ப்ராப்ளமா இருக்கு போல, வயிறு வலிக்குது. அப்பா அப்பா டேய் ஷீரோ அமைதியா இருடா.
என்ன பண்ற குட்டி?
ஏ வயிறு வலிக்குது, இவன் வேற எனக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இங்க இறக்கி விடு ஷீரோ, அமைதியா இரு.
ஐயோ
இந்தா. ஓ
ஏ ஆந்தாண்டு போ, ஆந்தாண்டு போ.
கேஸ் ப்ராப்ளமா இருக்குடி, நான் என்ன பண்ண முடியும்?
நாத்து அடிக்குது,
என்ன நாத்தடிக்குது?
சாவடிக்குது. சன்
அப்பா
ஏன் நாறுது.
அப்பா அப்பா
எப்படி மூணு வருமா ஒரே டைம்ல? மூணு வாட்டி டர்ரு புர்ருன்னு வாட்டி டர்ரு புர்ருன்னு.
ஏ ஏ கேஸ் ப்ராப்ளமா இருக்கு, வயிறு என்னன்னு தெரியல, காலையில என்ன தின்னு தொலைஞ்சனே தெரியல எனக்கு.
நாத்து அடிக்குது. போ குட்டி அப்படிக்கா.
ஏய் நான் என்னடி பண்றது? கேஸ் ப்ராப்ளத்துக்குலாம் எதுவும் பண்ண முடியாதுடி.
அது வெளிய போய.
இருடி,
இவன் பயப்படுறான்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
அது எங்க பயப்படுது? அப்பா
சோ ஏய் இரிட்டேட்டிங்கா ஆகுது.
ம் ஷீரோ அம்மையா இரு ஷீரோ.
ஏய் நீ எதுக்கு என் சூத்த எத்தனை வந்து என் மேல வச்சுக்கிற? சூத்த எத்தனை வந்து என் மேல வச்சுக்கிற?
ஏய் என்னன்னே தெரியலடி, எனக்கு தெரிஞ்சு ஒரு மாத்திரை
அது அப்படி போய கருமம்.
கேஸ் மாத்திரை போட்டாதான் செட் ஆகும் போல.
அதுக்கு எதுக்கு என் மேல வச்சிருக்க?
என்ன உன் மேல வச்சேன் இப்போ?
உன் குண்டி ஏத்திக்கிட்டு வந்து.
இருடி, எனக்கு தெரிஞ்சு கேஸ் மாத்திரை போட்டாதான் கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். போடணும். சுவா இப்படிலாம் இருந்ததே இல்லை எனக்கு. ம் எப்பா என்ன பண்ணி தொலையுதுன்னே தெரியலையே. நீ பண்றது பார்த்தா எனக்கு தான் முள்ள வயிறுதான். ஷீரோ அமைதியாரு ஷீரோ போடு.
ஓடுறா, வயித்தால வந்துடா, ஓடுறா.
ஏய், உன் சூத்த எதுக்கு என் மேல வச்சிருக்க? குடி.
நான் எங்கடி வச்சிருக்கேன்? வயித்தால இருக்குதுடி.
ஏய்,
அப்பா
அடிச்சிருவேன் குட்டியா சத்தியமாலுமே.
உன் வயிறு வலிக்கிறதுனால பண்ற.
ஏய், உன் சூத்த எடுத்து அப்படிதான் போ.
அப்பா ஷீரோ வேற, இவன் வேற. இரு,
ஐயோ, நாத்தம் அடிக்கிறது குட்டி. நானாச்சும் வெளிய போயிடுவேன். தூங்க விட்டு ஒழுங்கா.
ஏ நான் ஏதோ வேணுமே பண்ற மாதிரி பண்றமோ நீ என்னமோ.
ஏய், குசு விட்டுட்டு இருக்கா, அது கேட்காம என்னடா படிச்சிட்டு இருக்க?
ஏய் இதெல்லாம் இயற்கையா வர்றதுதான், இதை வச்செல்லாம் நக்கல் பண்ண.
அது இப்படியா கொமட்டுது எனக்கு சத்தியமாலுமே.
இரு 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 இரு. அப்பா அப்பா நிம்மதியா இருக்கு. அவ்வளோ கேஸ் ப்ராப்ளமா இருக்கு வயித்துல, அவ்வளோ கேஸ் ப்ராப்ளமா இருக்கு வயித்துல. இது கூட எனக்கு தெரியல.
நான் தண்ணியா
இருடி, இதுவே நாத்தடிக்குதுன்னா என்ன அர்த்தம் உனக்கு? என்ன பண்ணுவாங்க அம்மா? இதுக்கு மாத்திரை ஏதாவது போடுவாங்களா? கேஸ் ப்ராப்ளத்துக்கு ஏதாவது போடுவாங்களா? மெடிக்கல்ல போய் வாங்கி வரியா?
போன்னு சொன்னேன், தலை வலிக்குது போ.
இப்பெல்லாம் உனக்கு ஆனது இல்லடி.
ஏய்,
அப்பா அதுதான்.
ஐயோ, நெஞ்சு வலிக்குது.
இருடி, வர்றதை இயற்கையா வர்றதெல்லாம் போய் என்ன பண்ண முடியும்?
அது என் முன்னாடி பண்ணாத, எங்கன்னா
சரி அம்மா, இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். இருடி, நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் அடி பண்ண முடியும் இதெல்லாம் போய்.
கொமட்டுது எனக்கு.
ஏய் என்ன ஓவரா பண்ற நீ இப்போ?
நாத்தம் அடிக்குது.
எப்ப இது எந்திரிச்சு போறேன். அப்பா அப்பா
ஏய், சூத்து அப்புறம் அமுக்கி விட்டுருவேன் சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து ஆட்டோ பாம்பு வச்சு விட்டு.
என்னத்துக்கு இப்ப நீ இடிச்சு தள்ளுற? எனக்கு வயிற்று ப்ராப்ளம் தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஏய்,
ஓ முடியலடா. ஆமா முடியலடா.
தூக்கம் வருது, எழுந்து அப்படி போய் விட. இங்கெல்லாம் வந்து விடணுமா? எழுந்து போயேன்.
இருடி, வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குடி. அது என்னன்னே தெரியலமோ, ஏதோ சாப்பிட்டுக்கிறேன் போல.
இப்படி பண்ணிட்டே இருந்தேன்னா கோமாயிடுவேன்.
கேஸ் ப்ராப்ளம் காலையில முடியல என்னால.
ஏய், நீ என்ன தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ
அவதான் விளாண்டுட்டு இருக்கா, நீ எதுக்கு தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க? வா தூங்கலாம். அப்படியே படு படு.
அப்போ அதுதான் அது கடவுளா கடவுளா போறேன் வயிறுல.
அது பாக்குது,
அது பார்த்தா நான் என்னடி பண்ணுவேன்? வயிற்றுல கல கடவுளா கடவுளா பண்ணிட்டு உனக்கு கேக்குதா இல்லையா?
நாத்து அடிக்குது போல குழந்தைக்கு.
என்ன நாத்து அடிக்குது உங்களுக்கு?
பாவம் ஏன்
எப்படி ஆவி ஆகாதா? எனக்கு மட்டும் தான் ஆகுமா? ஏ வயிற்றெல்லாம் போகாதா உங்களுக்கு?
இப்படியா இப்படியா வெளில போ. ஏந்து பண்ணதோ பண்ணிட்டு ஓவரா வாய்க்கு வச்சு வச்சு போட்டு இருக்க.
உங்களுக்கு வயிற்றுல போகாதே? அப்பா அதேதான் அதேதான். அப்பா என்னமோ
ஏய், நான் சத்தியமா டென்ஷன் ஆயிடுவேன் குட்டி.
ஏய் நீ வேற அமைதியா இருமோ, வயிறு முடியலமோ.
அப்பா அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு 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 நினைக்கிறேன்.
சோ
இறி. ஐயோ முடியல, இதுக்கப்புறம் மாத்திரை தான் வாங்கி போடணும் போல.
இதுக்கப்புறம் பண்ணல சத்தியமா நான் எழுந்து வெளில போய்
கேஸ் ப்ராப்ளம் எவ்வளோ ஆகுது எனக்குலாம்.
வேணா பாத்துக்கிட்டே இரு, நான் வெளில எழுந்து போய்கிட்டே இருப்பேன்.
இருடி ஷீரோ, நான் ஊந்துக்கோ ஷீரோ, ஷீரோ நான் ஊந்துக்கோ ஷீரோ, மறுபடியும் வர மாதிரி இருக்கு ஷீரோ.
நீ கத்தி
அப்பா என்ன உனக்கு பிரச்சனை?
அடிச்சு கல் தள்ளு போ.
வயிற்றுல வலிக்குதுடி, நான் என்னடி பண்ணேன்?
சரி நீ பாட்டு விட்டு
மைக்கு வேற கீழே விழுந்துருச்சு, அவ வேற எஸ்கேப் ஆயிட்டா. ஷீரோ போய் கூட்டோ போ. நான் தான் சொன்னேன்ல காய்ஸ், அவளுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ வந்து எப்படி சொல்றது, ரொம்ப
வாந்தியே வருது எனக்கு.
ஏ என்னமோ பண்றது, எனக்கு வயிற்று ப்ராப்ளத்தினால நான் எனக்கு தான் சரி விடு, இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் விடு. ஷோ நான் படுத்துக்கிறேன் எப்படியா, நான் மாத்திரை வாங்கி நான் சாப்பிடுங்க.
ஷீரோ தள்ளு, ஷீரோ தள்ளு, ஷீரோ
ஷீரோ போ வெளில, கீழே விடு ஷீரோ, நான் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிறேன் விடு, இதுக்கப்புறம் நான் விடும்.
மரியா
ஏமோ நார்மலா வர்றதுக்கு நான் என்னமோ பண்றது, என்ன போட்டு கத்திக்கிட்டு இருக்க?
டென்ஷன் ஏத்தி எனக்கு கமட்டுது எனக்கு.
ஸோ நான் என்ன வயிற்று இல்லை, என்ன தின்னு தொலைஞ்சேன்னு தெரியல, வயிற்று ஒரு மாதிரி பிறண்டுது வேற.
நீ எதுவுமே மின தின்னல.
என்ன தின்னு நேத்துல இருந்து ஒரு மாதிரி இருக்குமோ, கண்டதை ஏதாவது தின்னு புட்டனான்னு தெரியல. கடைக்கு வாங்கி இதான் நான் எதுவும் வாங்கி தின்றது இல்ல, தின்னு போட்டு வேற ஒரே டென்ஷனா இருக்குது. சி அப்பா அப்பா இவன் எதுக்கு பயப்படுறான்னு தெரியல. சரி அவரு
ஏய் ஏய்
என்னமோ
என்ன
இப்ப என்ன ஊமையா படுது. ஆவா
ஏய் உனக்கு மட்டும் இவ்வளவு வருமா குட்டி? சத்தியமாலுமே நீ மனுஷியா இல்ல மிருகமா?
ஐயோ எனக்கு அம்மா இந்த கேஸ் எனக்கே மூச்சு வாங்குது.
ஏய் நீ அப்படி போயேன்.
கேஸ் பண்ணி பண்ணி டயர்டாகி இது எத்தனை வாட்டி அம்மா வரும்?
ஏய் நீ அப்படி போயேன், நீ அப்படி போயேன், போ போ போ.
உங்களுக்கெல்லாம் நடந்துருக்குதா? உங்களுக்கெல்லாம் ஏ வலிக்குதுடி, உனக்கெல்லாம் நடந்துருக்குதாடி? ஐயோ என்னால் முடியலடி, எனக்கு டிக்கிலாம் வலிக்குதுடி.
காத்த அடிக்க வீடு சனிய.
ஐயோ டேமா நான் என்னடி பண்ணுறது, இவ்வளோலாம் வந்ததே கிடையாது என் வாழ்க்கையில, ஏதோ ஃபஸ்ட்டு வாட்டி வருது.
ஏய் இத விடுவியா மாட்டியா குட்டி மூட?
ஏய் நீ வேற இருடி, நான் போகிறேன், வயிற்று ப்ராப்ளம் தாங்க முடியலண்ணா. ஹாஸ்பிட்டலுக்காச்சும் போய் செக் பண்ணலாமா இதை? யாருக்கும் வந்ததே இல்லையே. அப்பா அது என்னாச்சு திட்டுறேன்.
அப்பா முடியல முடியல, ஐயோ பாப்பா முடியல முடியல. வாச்சா அப்பா
நீ எதுக்கு இங்க வந்து இங்க வைக்கிற?
அப்பா முடியல சாமி முடியல. நான் இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, நான் எத்தனை இல்லடி, அது என்னன்னு தெரியல, வயிறு ப்ராப்ளத்தினாலதான் நான் அப்படி இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை. சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
சத்தியமா இரிட்டேட்டிங் ஆயிடுவேன். இதுக்கப்புறமும் என்ன வெறுப்பேத்துனா உண்மையாலுமே நான் வீட்டை விட்டே போயிடுவேன்.
நான் எங்க வெறுப்பேத்திட்டு இருக்கேன்? ஏண்டி ஒரு கேஸ் ப்ராப்ளத்துக்கு கண்ட்ரோல் பண்ணிக்க மாட்டியா?
பிரேக்கப்பே பண்ணிடுவேன் பண்ணிடுவேன்.
பண்ணிக்க மாட்டியா? இதுக்கலாமா?
ஆமா ஆமா, வராது.
குசு விட்டதுக்கலாமா? உனக்கா வராத நேச்சுரலா?
இப்படிலாம் எனக்கு வராது.
வேற எப்படி வரும்? சரி வேற எப்படி வரும்?
டர்ரு புரு டர்ரு புருன்னு காதுல
வேற எப்படியா? அப்பா அவ்வளவுதான். இப்படியா வரும்? இப்படியா பாரு.
நீ சுத்தி நீ நூறு குசு விட்ட.
குசெல்லாம் போய் அசிங்கமா பேசுறமோ.
சத்தியமா நீ வேணான்னு நான் கலங்கி போயிட்டே இருப்பேன்.
வேற எப்படி உனக்கு வரும்?
சத்தியமாலுமே நீ என்னை வச்சு ஏதோ ஆனா பண்ற, எனக்கு இரிட்டேட்டிங் ஆகுற மாதிரி பண்ற.
குசு விட்டதெல்லாம் தப்புன்ற.
நான் போயிடுவேன் இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தேன். நான் வீட்டுக்கு ஒரு தூங்க விட மாட்ற.
வயிற்று கலக்குதுடி, வயிறு ப்ராப்ளமா இருந்தா நான் என்னடி பண்றது?
கலக்குதான் பாத்ரூம் போனேன். இங்க என் மூஞ்சில வந்து டர்ரு புருன்ற.
சரி விடு, நான் போறேன் விடு. சரி என்ன முடியல, இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன் விடு. ஐயோ அப்பா அப்பா என்னடி,
ஏய் ஏதாச்சும் எடுத்துட்டு வந்து குத்துவா, அடிச்சு விடவா?
நான் தான் போறேன்லமோ, வெளிய கத்திக்கிட்டே இருக்கிற.
மரியாதையா போ.
சரி விட்றா ஷீரோ.
ஏய் நீ வேற ஒரு பக்கம் டென்ஷன் பண்ணி இருந்தா அடிச்சிடுவேன். என் பின்னாடியே வந்துகிட்டு போற வர எல்லாம். நீ குசூர நான் உன் பக்கத்துல கூட வர மாட்டான் மாட்டான்.
ஐயம்மா ஏய் எனக்கு ப்ராப்ளம் டி வயிற்றுல, என்னன்னு தெரியலடி. அம்மா ஐயோ அவ்வளோதான்.
இவனை வச்சு வச்சு பவுடு. அப்பதான் இவனுக்கு தெரியும்.
சோவா முடியல, சத்தியமா இவ்வளோ டயர்ட் ஆனதே கிடையாதுமோ. என் வயிற்று ப்ராப்ளத்தை எதையா சால்வ் பண்ண முடியும் என்னன்னே முடியலம்மா.
ஐயோ எனக்கு தலை வலிக்குது, நாத்தடிக்குது.
அம்மா சாமி அப்பா அம்மா ஐயோ நாத்த தின்னு நான் தின்னு தொலைச்சனே தெரில, வயிற்று எல்லாம் கலகலன்னு கலக்குது.
ஏய் போயிட்டு அவளுக்கு கட்டத்துனா ஏன் எதனா வச்சு அடைக்கலாம். கம் எடுத்துட்டு வந்து அடக்கி விடவா? கம் வச்சு தேய்ச்சி விட அடக்கி விடவா? அடைப்ப எடுத்துடலாமா? ஏய் நறுக்கு நறுக்குன்னு இங்க வா. ஏன் இங்க வா, இங்க வா. அம்மாவோட கால் எது, அம்மாவோட கால் எது, துணி எதுன்னு தெரியுமா தெரியாதா?
ஏய் மோ தூக்குமோ.
மைக்கா போட்டா ஓடி வருது அது.
டேய் ஏன்டா என் வயிற்றுல புரிஞ்சிக்காம நீ வேற, நானே வயித்த கலக்குது. ரெடி பண்ண
அவன் பயப்படுறான். ஷீரோ குசு விட்டு
என்ன இப்போ
நாறுது. இதுக்கப்புறம் நானும் அவனும் போயிடுவோம். ஷீரோ வலிக்குது. ஷீரோ
இறக்கி விடு அவனை.
போ ஷீரோ, நீ அப்படிக்கா நீ வேணாம்.
ஐயோ முடியலடா ராமா. அம்மா ஐயோ அப்பா. என்னம்மா பண்ற?
காண்டாயிடுவேன் நானு, காண்டாயிடுவேன். தல் நான் கிளம்புறேன். இதுக்கப்புறம் உன் கூட நான் இல்ல, சத்தியமா இருக்க மாட்டேன்.
ஏண்டி நான் என்ன
என்னால இருக்க முடியாது.
தாதாமோ நேச்சுரலா வர்றதெல்லாம் அடக்க முடியாதுமோ.
அது இப்படிலாம் பண்ணக்கூடாது குட்டி. பண்ணலாம் இப்படியா? முன்னூறு குசு விட்ட, முன்னூறு குசு விட்ட.
வந்துட போதும், அப்படியே இருக்கும். நான் நல்லா வரல அப்புறம் கத்து.
நான் வீட்டுக்கு போறேன்.
சரி வீடு நான் இதுக்கப்புறம் பண்ண இது இதுக்கப்புறம் பண் ஏ முடியல தானே.
நீ குசுலாம் விட்டுட்டு பேதிலாம் புடுங்கிட்டு வா, என்ன கூட்டிட்டு வா. அதுதான் சொல்றேன், நீ பத்து குசு இன்னும் இருபது முப்பது நாற்பது விடு, ஆயிரம் குசு கூட விட்டுட்டு என்னை வந்து கூட்டிட்டு வா.
சரி வீடு இதுக்கப்புறம்
அது வரைக்கும் விட்டு விட்டு வீடே நாத்து மாறட்டும். ஆ விடு விடு, நான் கிளம்புறேன்.
அப்பா அவ்வளோதான் லாஸ்ட் வா.
ஆ நான் நான் போறேன், லாஸ்ட் தான், நான் கிளம்புறேன்.
ஏ முடியலன்னு தானே பண்ண, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க?
எனக்கு இந்த மாதிரி கடுப்பு ஏத்தாத. ஒரு டீசன்ட் இருக்கு, அது உனக்கு தெரியுமா?
நான் வீட்டுக்குள்ளதான் நம்ம யார் வீட்லயே போய் விட்டனா?
டீசன்ட் என்ன தெரியுமா?
முன்னாடி அடிக்கிற முன்னாடி அடிக்கிற நானும் பாத்துட்டு இருந்தேன்.
குசு எதுக்கு இப்படி விடுற?
பிராங்க் வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன். இப்ப பலான் எதுக்கு பச்ச நீ?
நான் தூங்கிட்டு இருக்கல, உன் சூத்து எடுத்து வந்து என் மூஞ்சில வச்சு இது பண்றேன், பத்தாதுக்கு அடிக்கிற. நான் உன்னை அடிச்சிருக்கணும், நீ எதுக்கு என்ன அடிக்கிற?
நான் வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன், நீ ஒரிஜினலாவே அடிக்கிற. இப்ப நீ பலான் நான் உன்னை அடிக்கவா?
அது உனக்கு வருதுன்னா நீ வேற எங்கனா விடலாம்.
உனக்கு பிடிக்கலன்னா இப்போ சொல்லு சரியா? நான் வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன்.
வீடியோ எடுக்கிறேன்னா என் மூஞ்சில எடுத்துட்டு வந்து விடுவியா?
அதுக்கு அடிப்பியா நீ?
அடிப்பேன்.
கை வாங்குவியா?
ஆமா ஓங்குவேன். என் மூஞ்சில விட்டா ஓங்கதான் செய்வேன். உனக்கு வருதுன்னா அப்படி போய் விடு.
இல்ல நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, மூஞ்ச வச்சிருக்கேன்
உனக்கு வருதுன்னா வெளிய போ. நான் ஏன் உனக்கு வருதுன்னா அப்படி போ.
தேவையில்லாம.
ஏன் மூஞ்சி கிட்ட ஏன் வர?
ஏய் எதுக்கு இப்ப கத்துற? வீட்டுல எல்லாரும் இருக்கும்போது எது கத்திட்டு? காது கேக்குது, எது கத்த வேணாம்னா? ஏன் கத்தி எதுக்கு பேசுற இப்போ? நான் சைலண்டா தான் பேசிட்டு இருக்கேன்.
நீ பண்ண சைலண்டா?
என்ன பிராங்க் வீடியோ தான் எடுத்தா உன்னை இப்ப இப்ப கத்தணும்னு அவசியம் இல்லை.
நீ பண்ணது சைலண்டா? பிராங்க் வீடியோனா என் மூஞ்சில எதுக்கு விடுற?
என்ன சொல்லிட்டல சொல்லிட்டல, அடங்கு அடங்கு.
பிராங்க் வீடியோ எடுப்பாங்க, மூஞ்சில விடுவாங்க. உட்காந்து உட்காந்து நான் இரு வரேன். நான் உட்காரவா உன் மூஞ்சில?
நான் ஒண்ணும் நான் சரி
இல்ல நான் உட்காரவா உன் மூஞ்சில? படு படு.
ஏ மாதிரி பண்றேன், அப்படியே தள்ளி விட்றாங்க.
நான் இப்படி என் சூத்தத்துல வந்து நான் உட்காரவா? உட்காரவா?
நான் இதுலதான் வச்சேன்னா ஓவரா பண்ணாத.
உட்காரவா? இரிட்டேட்டிங் ஆகுதுல.
இது ஒரு இரிட்டேட்டிங் ஆகுதா?
என் மூஞ்சில வைக்க நான் நான் பண்றதா?
சரி விடு விடு, சரி விடு விடு. நீ கத்தாத, எனக்கு கத்தனாலே இப்படி நாய் மாதிரி எத்திட்டு கிடையாது.
அது சத்து வச்சு நான் உன் மூஞ்சில உட்கார, உனக்கு ஒரு நிமிஷம் தாங்க முடியல.
இரு அவன் சைலண்டா தான் இருக்கான், பாக்குறான் பாரு. என்ன சத்தம்டா? அதுதான், அது இதை வச்சுதான் பிராங்க் பண்ண. என்னமோ அவ்வளோ சீன் போடுற.
நானும் படுப்பா.
சரி விட்றி அம்மா, முடிச்சுக்கலாம். விடு விடு, அங்க பாரு கேமரா அங்க இருந்து. சரி விடுங்க காய்ஸ், இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பிராங்கே இதுதான் நான் பண்றதே இல்லை. உன்னெல்லாம் உன்னை ஏதாவது ஒரு பிராங்க் பண்ணனா அது நல்லா இல்ல, இது நல்லா இல்ல, இது மாதிரி இருக்கியே அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருப்ப. அடிக்கிறா போட்டு டம்மு டும்முன்னு. நீ ஏதாவது பிராங்க் பண்ணும்போது நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன்ல, அடிக்கிற எது கை உமுற
என் மூஞ்சில விடும் போது எனக்கு வெறுப்பு தான் ஆகும்.
என்ன மூஞ்சில? உண்மையிலேயே குசு விட்டாங்க, பிராங்க் தானே பண்றேன்.
நீ உண்மையாலே விடு, என் மூஞ்சில விடாத.
ம், இயற்கையா வந்தாலுமே நீ அப்படிதான் சொல்லுவியா?
நான் வேணா விடவா?
அப்போ ஒன்றும் பண்ண வேணாம், நீ சண்டை போட வேணாம்.
நான் வேணா இது பண்ணவா?
சரி வீடியோ முடிச்சு விடு. சரி விடு, முடிச்சுக்கிறதுக்கப்புறம் நான் வீடியோவே பண்ண மாட்டேன். விடு. சரி பிராங்க் வீடியோ தான் நான் எடுத்தேன், இதுக்கப்புறம் எடுக்கவே மாட்டேன்.
எடுக்காத, எனக்கு அதான் வேணும்.
என்ன வேணும்? இதுக்கப்புறம் எந்த பிராங்க் வீடியோவும் எடுக்கவே மாட்டேன், யாராவது கேட்டாங்க.
எடுக்க வேணாம்.
சரி ஓகே முடிச்சுக்கலாம்.
எப்படி மூஞ்சில விடுறதெல்லாம் இது அநியாயம் தான்.
ஓகே கைஸ், இந்த பிராங்க் இந்த பிராங்க் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நீ பண்றது மின ஓவர் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது
பக்கத்தில் இருக்கிற பெல்ல
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
ஒரு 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 வீடியோ வரும். இவன் தொல்லை தாங்க முடியல ஒரு பக்கம். ஸோ இது எப்படி இருந்துச்சு? இவளுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணா பிடிக்காது சுத்தமாகவே. இந்த மாதிரி பண்றது, இது ஒரு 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 மாதிரி பண்றதெல்லாம் சுத்தமாக இவளுக்கு பிடிக்காது. ஸோ அதுக்குமே தான் எடுக்கிறது இல்லை. ஸோ இருந்தாலும் நம்ம ஃபேமிலிஸ் கேட்டு இருந்தீங்க இல்லையா, கிழிச்சு ஏய் இங்க வேணா, ஏய் திரும்ப ஏய் என்ன
உன் புள்ளையோ நீங்க எனக்கு துணி வாங்கி தரீங்க நீ, ஓகேவா?
ஏய் எது கிழிக்கிற?
இதுக்கப்புறம் ஏதாச்சும் வீடியோனா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே,
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. நெக்ஸ்ட் தரமான வீடியோஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்காக. ஸோ மறக்காம நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. டாடா பாபா.
பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.